நாங்கள் வழக்கறிஞர்கள் நாங்கள் தான் வந்து பக்கபலமாக அந்த அந்த இயக்கத்துக்கு இந்த அண்ணன் சீமானவர்களுக்கு நாங்கள் பக்கபலமாக நின்றோம் எங்களுடைய உழைப்பு மிகப்பெரிய உழைப்பு அளப்பரியது அதை அளவிட்டே சொல்ல முடியாது அவ்வளவு தியாகங்களை பண்ணியிருக்கோம் அவ்வளவு உழைப்பு கொடுத்துருக்குறோம் அது எல்லாத்தையுமே வந்து அண்ணன் வந்து மறந்துட்டார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து திருச்சியில் வந்து நாம் தமிழர் கட்சியின் முதல் இன எழுச்சி அரசியல் மாநாட்டை திருச்சியில் நான் தான் தலைமையிட்டு நடத்த நடத்தினேன் மிகப்பெரிய பொருள் அந்த நிகழ்வுக்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு அந்த முதல் மாநாட்டில் வந்து அவ்வளோ பேர் கூடியிருந்தார் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் கூடியிருந்தார் ஒரு லட்சம் பேர் கூடியிருந்தார் அந்த ஒரு லட்சம் பேரில் இன்னைக்கு எண்பது சதவீதம் பேர் கட்சியில் இல்லை கட்சி பக்கமே எட்டி பார்க்க மாட்டாங்க கட்சி பக்கமே வர்றதில்லை அதுக்கு முதன்மை காரணம் என்ன முதன்மை காரணம் என்ன உங்களுடைய தவறான அணுகுமுறை அண்ணன் சீமான் அவர்களின் உங்களுடைய தவறான அணுகுமுறை உங்களுடைய தவறான பேச்சு உங்களுடைய தவறான வழி நடத்துதல் இதுதான் காரணம் முதன்மை காரணம் இதுதான் ஒரு லட்சம் பேர் வந்தவங்க எண்பது சதவீதம் பேர் வரலன்னா அதுக்கு காரணம் என்ன மிகப்பெரிய ஆளுமைகள் தான் தூத்துக்குடி பிரபு இன்னைக்கு பார் கவுன்சில் உறுப்பினராக இருக்கார் ரெண்டு முறை உறுப்பினராக இருக்கார் அவர் எவ்வளவு பெரிய ஆளுமை அவர் அந்த பகுதியில் இருந்தால் கட்சிக்கு எவ்வளவு வலுவாக இருக்கும் என்ன காரணத்துக்காக விளக்கி விட்டீங்க உங்களுடைய தவறான அணுகுமுறை பேச்சு நடவடிக்கை ஒரு சிக்கல் ஒரு பிரச்சனை எழுதுனா அந்த இடத்துல எழுதுனா அதை சரி பண்றது சரி உங்களால் அவருக்கு ஏதோ மனக்காசுக்கு வந்திருக்கலாம் அவரால் உங்களுக்கு ஏதாவது மனக்காசுக்கு வந்துருக்கலாம் இருந்துட்டு போட்டோம் எந்த கட்சியில இல்லை எல்லா கட்சிலையும் தான் இருக்கு அப்போ அதை சரி பண்றதுக்கு அந்த இடத்துல ஏதாவது ஒரு குழு இருக்கணும்ல ஒரு மூத்தவங்க இருக்கணும்ல அப்படி யாரையும் வச்சுக்கிறதே கிடையாது எல்லாமே நான் தான் ஆளினால் அழகிராஜா நான் தான் அப்படின்னா எப்படி இது எவ்வளவு உழைப்பை கொடுத்து வளர்த்துருக்குறோம் நாங்கள் எவ்வளவு உழைப்பு கொடுத்துருக்குறோம் என்ன கொடுக்கல நாங்கள் என்ன கொடுக்கல நாங்கள் எங்கிட்ட என்ன இருக்கு வெறும் உடலும் உயிரும் தான் இருக்கு இதில் நீங்க வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் நீங்க நடந்துகிட்டீங்கன்னா அதை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம் இளமை காலங்க முப்பது வயசுல அந்த கட்சிக்கு வந்து பதினைந்து ஆண்டு காலம் கடுமையான உழைப்பு கொடுத்துருக்குறேன் என்னுடைய பொருளாதாரம் என்னுடைய நேரம் என்னுடைய தொழில் என்னுடைய வருவாய் இன்றைக்கி திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த ஆறு குற்றவியல் நீதிமன்றத்தில் நான் அத்தியூஷ்டா போய் நின்றுட்டு இருக்கிறேன் அது சரி செய்ய முடியுமா இந்த ப இந்த படிப்பை நான் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணமே ஒரு நீதிபதி ஆகணுங்கிறதுக்காக தான் நான் இந்த படிப்பை தேர்ந்தெடுத்தேன் இப்போ நான் நீதிபதி ஆக முடியுமா நீதிபதி ஆக முடியுமா என் உழைப்பு எல்லாத்தையும் சுரண்டி தே நீங்கள் வந்து நீங்கள் வந்து சுகோக வாழ்க்கை இருக்கீங்க எங்களை நடுத்தரில் விட்டுட்டீங்க ஒரு ஆண்டுக்கு முன்னாடி திருச்சிக்கு வந்தீங்க இங்கே கலந்தாய்வு கூட்டம் நடத்தி இப்போ பொதுக்கூட்டம் நடத்துனீங்க உங்கள் அருகமையில் நான் உட்காந்துருந்தேன் அருகாமையில் இருந்த அந்த பதாகையை பார்த்துட்டு எங்கடா ஐயா சேது மணம் படம் இருக்குது ஆளை பார்க்க முடியல அப்படின்னு கேட்டீங்க நான் உங்கள்கிட்ட சொன்னது என்ன மூணு வேலை சோத்து கஷ்டப்படுறாருன்னு வீடு அடமானத்துக்கு வச்சுட்டு நடுத்தரில் நிற்கிறார் மூணு வேலை சோத்து கஷ்டப்படுறாருன்னா என்ன ஏதோ என்னால் புரிஞ்ச உதவியில் செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னேன் நீங்கள் என்ன சொன்னீங்க ஆச்சரியப்பட்டீங்க என்னடா சொல்கிற காலையில் போயிட்டு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி நான் அனுப்பிவிட்றேன் நீங்கள் வருஷம் ஒன்றாச்சு வருஷம் ஒன்றாச்சு அதுக்கிடையில் எத்தனை முறை திருச்சிக்கு வந்துடுங்க எத்தனை கூட திருச்சிக்கு வந்திருக்கீங்க எத்தனை கலந்தாய் போட்டு எத்தனை கூட்டங்கள் பேசியிருக்கீங்க தேர்தலுக்கு வந்தீங்க ஒரு முறையாவது ஐயா விசாரிச்சிருப்பீங்களா பேசுருப்பீங்களா அவருடைய அந்த சிக்கல்களை தீக்கணுன்னு நீங்கள் நினைச்சிங்களா லட்சக்கணக்கில் அழிச்சாருங்க இங்கே உள்ள எல்லாேருக்குமே தெரியும் இங்கே உள்ள எல்லாேருக்குமே தெரியும் லட்சக்கணக்கில் அழித்தார் அவர் பிஹெச்எல் சப்கான்டாக்டை எடுத்து நடத்திக்கிட்டு இருந்தார் இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் அவர் கம்பெனியில் எப்போது வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க கட்சி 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 கட்சின்னு கட்சிக்கு வந்ததுனால அந்த தொழிலை கிட்ட கறந்து அவரால் சரியாக பார்க்க முடியல எடுத்த ஆர்டரை கொடுக்க முடியல புதுசாக ஆர்டர் எதுவும் வாங்க முடியல கம்பெனி லாஸில் போயிடுச்சு விற்றுட்டார் பழைய எறும்புக்கு விற்றார் மூணு வேலை சாப்பிட்டாலுமே ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்குது கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே வீட்டை அடமானம் வச்சார் இப்போ வரைக்கும் அதை மீ மீட்க முடியல நடுத்தரில் நிற்கிறார் இது போல் பல பேர் பல பேர் சுட்டி காட்ட முடியும் முதன்மை பொறுப்பில் இருக்கிறவரை ஐயான்றதுனால நீங்கள் நீங்கள் நான் நாங்கள் சொல்ல வேண்டிய எனக்கு அந்த கடமை இருக்குது மாறிக்கிங்க உங்களை நீங்க மாத்தீங்க தான் வளர்த்தேன் நான் தான் வளர்த்தேன் நான் தான் வளர்த்தேன்னு நெஞ்சிலேயும் வாயிலையும் அடிச்சுக்கிறீங்க நீங்கள் மட்டும்தான் வளர்த்தீங்களா நாங்கள் வளர்க்கலையா நாங்கள் வளர்க்கலையா நாங்கள் உழைக்கலையா எங்களுடைய பொருளாதாரம் இல்லையா எங்களுடைய நேரத்தை செலவிடலையா என் கட்சி என் என் அது அப்படி கிடையாது அது தவறான சொல்லுது உங்கள் கட்சின்னா உங்களுடைய தாத்தா பாட்டி வளர்த்துருந்து அப்படி இல்லைன்னா உங்களுடைய தாய் தந்தையர் வளர்த்துருந்து அதில் வந்து நாங்கள் வந்து மாவட்ட செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ கிளை செயலாளரோ மாநில பொறுப்பாளரோ இருந்தால் நீங்கள் அதை சொல்கிறதுக்கான அந்த முழு உரிமை உங்களுக்கு இருக்குது முழு உரிமை இருக்குது நான் எல்லாம் சேர்ந்து வளர்த்தேன் நீங்கள் தானே சொன்னீங்க நீங்கள் தானே சொன்னீங்க கூடி வளர்ப்போன்னு நீங்கள் தானே சொன்னீங்க என்னை தலைமையேற்று வராது என் தத்துவத்தை தலைமையேற்றுவான்னு சொல்லி நீங்கள் தானே சொல்கிறீங்க இப்போ அப்படியா சொல்கிறீங்க அதுக்குன்னு தனியாக நாலு பேரை வச்சுக்கிறீங்க உங்களை புகழ்ந்து பேசுறதுக்கு உங்களை தலைவருன்னு சொல்கிறதுக்கு தமிழ தலைவருன்னு சொல்கிறதுக்கு நாலு பேரை எப்போதும் நீங்கள் கூட வச்சுக்கிறீங்க நாங்கள் எங்க அவங்க எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறதா எங்களுடைய கேள்வி எங்களுடைய கேள்வி கட்சியை பரவலாக்கம் பண்ணுங்க கட்சியை பரவலாக்கம் பண்ணுங்க இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இப்படியே எங்களை கண்ணை கட்டி கொண்டு போக போகிறீங்க எத்தனை ஆண்டு காலம் கொண்டு போவீங்க பதினைந்து ஆண்டு காலம் ஆச்சு கட்சிக்கு இப்போ பொதுக்குழு உறுப்பினர்கள் உண்டா பொதுக்குழு உறுப்பினர்கள் உண்டா செயற்குழு உறுப்பினர்கள் உண்டா அடையாளப்படுத்திருக்கீங்களா தெரியுமா யாருக்காவது தெரியுமா காட்டிருக்கீங்களா மற்ற கட்சிகள்லாம் அப்படிதான் இருக்குதா அப்படிதான் இருக்குதா கட்சிக்கான சட்டத்திட்டம் யாருக்காவது தெரியுமா சொல்லுங்க கட்சியில் உள்ள இப்போ பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு கட்சியினுடைய சட்டத்திட்டம் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம் ஒருத்தர் சொல்லுங்க எல்லாமே நீங்க தான் எல்லாமே நீங்க தான் பொதுக்குழு உறுப்பினரும் நீங்கள் தான் செயற்குழு உறுப்பினர் நீங்கள் தான் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் நீங்கள் தான் பொதுச்செயலாளர் நீங்கள் தான் பொருளாளரும் நீங்கள் தான் செய்தி தொடர்பாளர் நீங்கள் தான் யாருக்கு எந்த விதமான பொறுப்புகளையும் நீங்கள் ஒருபோதும் பகிர்ந்து கொடுக்க போறதே கிடையாது அதுதான் பதினைந்து ஆண்டு கால அனுபவம் அதுதான் இப்போ வரைக்கும் ஒண்ணும் இல்ல இப்போ வரைக்கும் ஒண்ணும் இல்ல இந்த பொறுப்பு கொடுக்கற என்ன ஒதுக்கிட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது தமிழ் தேசியத்தை நேசிச்சு வந்தேன் தமிழ் தேசியத்தை நேசிச்சு வந்தேன் தலைவரை நேசிச்சு வந்தேன் இந்த இந்த நொடி பொழுது வரைக்கும் அதுக்காகவே நாங்கள் துடிக்கிறோம் என்ன அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு வர்ற வரைக்குமே அவ்வளோ யோசனைகள் அவ்வளோ ஆலோசனைகள் காத்திருப்பு பொறுமையாக இருந்தது கடந்து போகிறது இதுக்கு மேலே வேற வழி இல்லை சரி செய்ய வேண்டியிருக்கு சரி செய்ய வேண்டியிருக்கு மாற்றுங்க திருத்துங்க கட்சிக்கு ச சட்டத்தட்டங்களை கொண்டு வாங்க பொதுக்குழு உறுப்பினர்கள் நேரம்னு அடையாளப்படுத்துங்க செயற்குழு உறுப்பினர்கள் நேரம்னு அடையாளப்படுத்துங்க என்ன சிரமம் உங்களுக்கு எதுலேயுமே சரி ஏதாவது ஒன்று சரியாக இருந்தால் கூட நாங்கள் வந்து அனுசரித்து ஏற்றுக்கிட்டு கடந்து போகலாமே நிர்வாகம் சரியாக வச்சுருக்கீங்களா நிர்வாகம் சரியாக வச்சுருக்கீங்களா அந்த அலுவலகம் எப்படி வச்சுருக்கீங்க இன்றைக்கி முன்னாடிலாம் அலுவலகத்துக்கு போனால் என்ன துண்டு பிரசுரம் கிடக்குது என்ன புத்தகம் இருக்குதுன்னு அப்படியே காசு கொடுத்து வாங்கிட்டு நாங்கள் இங்கேயிருந்து வந்து இங்கே உள்ள பொற்பாலத்தை கொடுத்து படிங்கன்னு சொல்லி சொல்லுவோம் அவ்வளோ ஆர்வமாக இருக்கும் ஒரு அலுவலகத்துக்கு போகிறதுனா எங்களுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கும் முதல் நாள் இரவே கிளப்பி வந்துடுவோம் அங்கே சென்னையில் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு இப்போல்லாம் அங்கே போகிற மாதிரியாக வச்சுருக்கீங்க மாதிரியாக வச்சுருக்கீங்க கட்சியுடைய அலுவலகம் ஆயிரக்கணக்கான பேருடைய உழைப்பு ஆயிரக்கணக்கான பேருடைய பொருளாதாரம் அதில் இருக்குது அந்த கட்சி அலுவலகத்தை நீங்கள் எப்படி தனி மனிதர் பேரில் நீங்கள் வந்து பத்திரப்பதிவு செய்யலாம் பாக்கி என்ற அந்த தனிநபர் பேரில் நீங்கள் எப்படி பத்த பத்திரப்பதிவு செய்யலாம் எதுக்கு பத்திரப்பதிவு செய்கிறீங்க கட்சி பேரில் நீங்கள் பத்திரப்பதிவு செய்யணும் அதேனா அவர் அவர் விட்டு காசில் வாங்கினதா அவர் விட்டு நிலத்தை எதாவது அடமானம் வச்சு கொண்டு வந்து வாங்கினதா இல்லை நீங்கள் ஏதாவது உதவி செஞ்சீங்களா இல்லை கட்சிக்காரருடைய பொருளாதாரம் தானுங்க பதினைந்து ஆண்டுகளாக பதினைந்து ஆண்டுகளாக கோடி கணக்கில் கொண்டு வந்து கொட்டினாங்க கோடி கணக்கில் கொண்டு வந்து கொட்டுறோம் அந்த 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 பொருளாதாரத்தையும் அந்த பணத்தையும் நீங்க சரியான முறையில் நீங்க செலவழிச்சிருந்தீங்கன்னா சரியான முறையில் நீங்க செலவழிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நாம் தமிழக கட்சியில் பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க